நீ சொல்றது கரெக்ட் தாண்டியா.
என்ன
போச்சா, உடச்சிட்டாளா சேர?
இவ தான் வச்சா.
ஏய் ஏன்டி என்ன மாட்டி விடுற?
நீ தானே வச்ச?
என் புள்ள கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சேர் வாங்கி போட்டு நிப்பான், உன் பிறண்டு ஒண்ணு ஒண்ணா உடச்சு போட்டு நிப்பாளா?
ஏ கேள்வி, நான் ஒண்ணும் உடைக்கல, உன் மருமக தான் உடைச்சா.
அடி பாவி, நீ தாண்டி வச்ச, நீ தாண்டி குண்டா இருக்கிற.
இன்னைக்கு வரட்ட என் புள்ள, ஒண்ணு அவ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும்.
நானே இருக்கிறேன், நீ போ.
வாய் கொழுப்பு அடக்குறேன்டி நானு.
ஏய் பத்தியடி உன் மாமியார் கேள்வியா?
எல்லாம் உன்னால தாண்டியே,
என்ன எல்லாம் உணாத, நீ உட்காந்து கூட தான் உடஞ்சிருக்குதே.
உன்னால தாண்டியே.
வாணி ராணி இங்கதான் இருக்கிறீங்களா?
என்ன பங்கஜக்கா எங்களை தேடி வந்திருக்கிற?
முக்கியமான விஷயம் டி,
முக்கியமான விஷயமா? சரியா, கையில என்னது?
இதான் முக்கியமான விஷயமே. இது கஜாக்கு வந்த பார்சல்.
சரியே, கஜாக்கு வந்த பார்சல் இங்கேயே எடுத்துட்டு வந்தா?
ஏய், நீங்க தான் அவளை பை வாங்கணும்னு துடிக்கிறீங்களே, எனக்கு தெரியாதா என்ன?
நீ சொல்றது கரெக்டா? அதுக்கே இது எடுத்து வந்த?
அடி போங்கடி, இது கஜாக்கு வந்த பார்சல் இல்ல, காசுலாம் கட்டிட்டு இருக்கிறாள்ல.
என்னது பார்சல் எல்லாம் கட்டிட்டாங்களா? அப்ப நான் அவ கையில தானே கொடுக்கணும், இங்கேயே எடுத்துட்டு வந்தா?
அவ வெளியே போய்க்கிறாடி, அந்த பார்சல்காரன் என்கிட்ட குடுத்துட்டு போயிட்டான்.
அப்படியா? சரி, அதுல என்னதான் இருக்கும்?
இதுலயா? இரு நான் பச்சு பாக்குறேன். ரெண்டு அஞ்சு ஜீரோ ஜீரோ ஜீரோ. ஏய், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டிக்கிறாடி.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டிக்கிறாளா? அப்ப என்ன இருக்கும் அதுல?
ஏன்னா தங்கத்துல கம்பல் கிம்பல் வாங்கியிருப்பாளோ.
சரி, அத கூட பாக்கலாம்.
ஏ ராணி, இந்த கேள்வி எப்படியாவது ஏமாத்தி அமுச்சு விட்டுரு. இந்த பார்சல் நம்ம ஆட்டையை போட்டுடலாம்.
ஏமா பார்த்தது போத குடுமா.
இல்லக்கா, இந்த பார்சல் நாங்களே பத்திரமா வச்சுக்கிறோம், நீ போயிட்டு அப்புறமா வா.
இல்ல இல்ல, நான் உங்களெல்லாம் நம்ப மாட்டேன்.
அக்கா நம்புக்கா, நாங்க அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டோம், நீ போயிட்டு வா.
எவடி வா, ஊட்ட கதுல தாந்து போட்டு கிடக்குது, இங்க வந்து ஊருக்காரி பேச வந்துட்டா.
ஐயோ, என் வீட்டுக்காரர் வந்துட்டாரு, அவர் பயங்கர கோவக்காரு. நீ என் பார்சல் கொடு, நான் போறேன்.
ஏக்கா பங்கஜக்கா, இப்ப இது எங்க கையில இருக்கு, இது எங்களுக்கு தான் சொந்தம்.
ஏமா பார்சலை நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க, நான் போறேன் வீட்டுக்கு.
ரெண்டாயிரம் ரூபாயா? என்னடி ராணி குடுத்துடலாமா?
கொடுக்கலாம், இருபத்தஞ்சாயிரம் பொருள் இருக்கு.
ஏம்மா சீக்கிரம் கொடுங்கம்மா, என் வீட்டுக்காரன் கோவம் வந்துச்சுன்னா என்ன செம்மையா அடிப்பாம்மா.
ஏ குடுற சீக்கிரம்.
மளிகை சாமான் வாங்க தாண்டி ஆயிரம் ரூபாய் வச்சிருந்தேன்.
பரவாயில்ல விட்ரி, நமக்கு தான் இருபத்தாயிரம் பொருள் வருதே.
என் முன்னாடி என்னோட பக்கா கேடியாக்கிறல.
ஏக்கா இந்தா.
சரி வரமா.
அக்கா பங்கஜக்கா ஒரு நிமிஷம் நில்லு.
எதுக்கு நிக்க சொல்ற? இன்னும் எக்ஸ்ட்ரா காசு கேட்க போதே.
என்னம்மா ராணி எதுக்கு நிக்க சொன்ன?
நீ இங்க வந்தது இந்த பார்சல் குடுத்தது எதுவுமே கஜாவுக்கு தெரியக்கூடாது.
நான் எப்படிம்மா சொல்லுவேன்? யோ பய போலாம்.
கஜா வத்திரி
என்னம்மா கஜா இவ்வளவு தூரம்?
நான் சும்மா தான் வந்தேன், நீ எங்க இவ்வளவு தூரம்?
அதுவா கஜா, அந்த பாசல் இல்ல.
இல்லம்மா வாணி ராணி பாத்துட்டு போலான்னு வந்தோம், போய் வரோம்.
என்ன பார்சல் அது இதுன்னு சொல்லிட்டு போதுங்க, நமக்கு என்ன வந்துச்சு? ஏய் வாணி, ஏய் இங்கதாங்கிறீங்களா?
ஏய் கஜா வராடி. வாடி கஜா.
முன்னாடி வாணி, பின்னாடி மறைக்கிற.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா. ஆமா, நீ எதுக்கு வந்த அதை சொல்லு.
சும்மா தாண்டி உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என்ன நீ மட்டும் தனியா இருந்துக்கிற? உன் கூட ஒரு வாழ் வருமா, அது வரல.
வாலா? யார சொல்ற?
எங்களை பார்த்த உடனே ஹை வாணி நடக்கணும்னு சொல்லுமே, அதுதான்.
ஓ, பூஜா சொல்றீங்களா? சரி, கையில நான் பார்சலு?
ஐயோ, அடிக்கடி இப்படி தண்ணி மாட்டிக்கிறேன். அது ஒண்ணும் இல்லடி, இது சும்மா வெறும் காலி டப்பா.
காலி பார்சலா? கொஞ்சம் கொடுங்க பாக்கலாம்.
ஆ, அதே நான் உன்கிட்ட தரணும், அதெல்லாம் தர முடியாது.
ஏய், ஓவரா பண்ணாதீங்க, குடுங்கடி பாக்கலாம்.
குட்ரி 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 குட்ரி.
ஏய், குடுறி பாக்கலாம். ஏய், குடுறி. ஏய், குடுறி குடுறி குடுறி. ஏய், குடுறி. இது எனக்கு வந்த பார்சலு, இது எப்படி உங்ககிட்ட வந்துச்சு?
நீ வெளில போயிட்டேனே, குரியர்கார் கொண்டாந்து எங்க கிட்ட கொடுத்துட்டு போனாரு.
ஏ லூசுங்களே, நான் இதை ஆல்ரெடி வாங்கி ஓபன் பண்ணி டப்பாவை கீழே போட்டிருந்தேன்.
போச்சா
இந்த காலி பாக்ஸ் கூட விட மாட்டீங்க.
காலி டப்பாவா? ஏய், இது எவ்வளோடி ரேட்டு?
இருநூத்தி ஐம்பது ரூபாய்.
வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் தானா?
ஆமாண்டி, இது வெறும் இருநூத்தி ஐம்பது தான். சரி, உங்களை பாத்துட்டு போலாம் தான் வந்தேன். சரி, வரட்டுமா?
ஏ ராணி, வெறும் காலி டப்பாவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஏமாந்துட்ட மாடியே.
அது வெறும் இருபத்தஞ்சாயிரம் போட்டு தானே பங்குஜி அக்கா சொன்னது.
இரு பாக்கலாம். அடியே ராணி, இருநூத்தி ஐம்பது புள்ளி ஜீரோ ஜீரோன்னு போட்டுக்கடி. அந்த பங்கஜக்கா நம்மள நல்லா ஏமாத்திருச்சுடி.
ஏய் நான் வரேன்டி, மளிகை சாமான் வாங்குறதுக்கு ஆயிரம் ரூபாய் வச்சிருந்தா அதுவும் போயிடுச்சா. எங்க மாமியாக்காரி எனக்கு கழுவி கழுவி ஊத்த போறா.
முதல்ல ஒரு நல்ல ஜோசிக்காரனா போய் பார்க்கணும். எது செஞ்சாலும் தப்பா வருது. அடுத்த வீடியோல பாத்துடலாமா?
பாத்துலாமே.